Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். வீடியோ பார்த்தீங்கன்னா என்னென்ன ஊர் இதில்?
சிறுமலை, திண்டுக்கல் சிறுமலை.
திண்டுக்கல்லேருந்து வந்த திருமலை எத்தனை கிலோமீட்டர்?
சிறுமலை.
திருமலை. சிறுமலையா? சிறுமலை. ஓகேங்களா? ஆஞ்சநேயர்லாம் கதை படிச்சுருப்பீங்கள, அந்த காலத்தில் கையில் மலை தூக்கின்னு போனால் அப்படியே கீழே விழுந்துருச்சு கொஞ்சம். அந்த மாதிரி வந்து சிறுமலை வந்து அது உளுந்தது அப்படின்னு சொல்ல ஐதீகம். ஓகேங்களா? ஏன்னா முன்னோர்களுடைய ஐதீகம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேடு ஃபுல்லாக வந்து கடல் மட்டத்துலேருந்து 1200 மீட்ரு, 1200 மீட்டர் ஹைட்டாக இருக்குது. இங்கெல்லாம் பச்சை பசுமையாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து எல்லோரும் அழிச்சிடாதீங்க, இங்கே எல்லோரும் நல்லா இருக்காங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஃபில்டர் பண்ணவே தேவையில்ல. ஃபில்டர்னா அப்படின்னா இங்கே என்னன்னு தெரியாது, ஏன்னா இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிறாங்க, எதுவுமே அழிக்கலை உங்கள் மாதிரி. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சன்பனில் 6 பேனல் போட்டு 3 HP motor VERSIL pump போட போகிறோங்க. அங்கே ஒரு 2 இடத்துல போட்டுக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம மூணாவதாக இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மலை பிரதேசத்தில் மேலே வந்து போட்டு கொடுக்குறோங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் மூடின்னு தான் இருக்குது. போட்டு தண்ணி வந்து ஒரு 60 அடி 70 அடி மேலே போகணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மோட்ரு பாருங்கள், கிணறு இது. என்ன மாம்ச முழிக்கிற? இல்லை காட்டில் ஏதோ உக்காந்துக்கிற மாதிரி உக்காந்துக்கிற. விவசாயமா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்ன இப்போ இது பேர்? சவு அந்த இதா? சரி, ஓகே. இந்த பச்சை கலர் அடிச்சுன்னா தண்ணி ஓடுதுன்னு அர்த்தம்.
சரி சரி.
ஆ புரியுது. ஓகேங்களா? இன்னும் வெயில் ஏறாத அதிகமாக தான் ஆகும். சந்தோஷமா? அண்ணா உங்களுக்குண்ணா தண்ணி இதே போஸ்ட் அங்கே வரைக்கும் போவோம். இது வந்து 4 ஸ்டேஜ் மாதிரி 2.5 30 மீட்டர்னா 90 அடி வேலை செய்யும். 90 அடி வேலை செய்யணும்னா ஃபுல்லாக சல்லுன்னு போகும். ப்ரெஷர் அதிகமாக வரும், ஆனால் தண்ணி கம்மியாக வரும். இப்போ ஸ்டேஜ் கம்மியாக போட்டு தண்ணி இங்கே ஊற்றினா இன்னும் ஒரு 2 ஸ்டேஜ் போட்டோன்னா தண்ணி நிறைய வரும். அந்த மாதிரி இது வந்து ப்ரெஷர் எங்கே போனாலும் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி தான். அப்படியே இருங்க.
சரி, உங்கள் பேர்? நாகப்பாண்டியா? ஆ, ஓகே. தண்ணி ஓகேவா? சோலாரில் போடலாம் தானே? சரி, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். அங்கேருந்து வரதுக்கெல்லாம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. பார்க்கறது எங்கேயோ போய் மலையில் எங்கேயோ மாட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல இயற்கை ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்குது வரக்குள்ள. அதுக்கப்புறமா தண்ணி வந்த பின்னாடி எல்லாம் பண்ணப்போ நல்லா தான் இருக்குது. நல்லா இப்படியே ஓடணும், எந்த பிரச்சனையும் வராது. அது பாட்டு ஓடினே இருக்கணும். பத்திரமா பார்த்துங்க. அண்ணா உங்களுக்கு ஓகேவா? அண்ணா தான் வந்து ஃபோன் பண்ணது. ஓகேங்களா? கீழே இருக்கு அப்படி திண்டுக்கல்ல. ஆ, புரியல.
குளிக்கல விட சொல்றாரு.
இது இல்லையா?
ம்.
அவ்வளோதான், அப்படி விடுங்க, போயிட்டு அது பாட்டுக்கு ஆகிட்டோம் எட்டுறது அளவு.
கீழே
மேலே மேலே இட்டு போங்க.
மேலே தூக்கி விட்டுருங்க அப்படியே கூட பார்த்தா.
அப்படியே அவ்வளோதான்.
ஆமாம், ஓகேவா? ம்.
என்ன போகாது.
அம்மா ஓகேவா? தண்ணி வருதுங்களா? ஆ,
தண்ணிக்கு ஏதாவது கம்மியாக வந்துச்சுன்னா அதில் ஏதாவது அடைச்சிருக்க பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் அதுலேயே வலை வந்துருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் போட்டு பிடிச்சாச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மேலே போகணும். அங்கே மேலே போய் இதாகணும். அதனால் வந்து இங்கே போட்டுனுக்குது. 6 பேனல் 75 கம்மியாக தான் ஓடுது ஆம்ஸ். ஓகேங்களா?
இல்லை இல்லை,
நிற்கும். அதே ஆஃப் ஆகும், அதே ஆன் ஆகிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் கீழே கொடுத்துனுக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துனுக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட் கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஏற்ற வந்து ஆம்ஸ் கம்மியாச்சுனாலும் வோல்ட் கம்மியானா ஆஃப் ஆயிரும். கட் ஆஃப் வோல்ட் வந்துடும். அப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னா தண்ணி ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா? ஒயர் லென்த்தாக இருக்குது. இங்கே பாருங்கள் மரங்க எப்படி இருக்குதுன்னு. இந்த இயற்கை எனக்கு கொடுத்த சந்தோஷம். ஓகேங்களா? வரேன்னு நினைக்கிறேன் இந்த இடத்தெல்லாம் வரத்துக்கு. நாங்கள் வரக்குள்ளே ரொம்ப என்ன சொல்கிறது அப்படி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் இருக்குது இல்லை, அந்த மாதிரி அதோட இன்னும் இடம் வந்து செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது அதாவது 30 மீட்டர்னா 90-100 அடிக்கு மேலே வேலை செய்யும். 2.5 இன்ச்சு டெலிவரி வந்து 2 இன்ச்சாக பண்ணி போட்டுக்கிறேங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மலை பிரதேசத்தில் வந்தேங்க. வந்து ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நிறையா ஹில்ஸ் ஏரியாவில் போடணும்னு வச்சுக்க, இந்த மாதிரி போர் மோட்டர் போட்டுருக்காங்க. சிம்பிளாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, பக்கத்துலேயே பயிர் இருந்தால் ரிப்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெர்சல் பம்பு நல்லா இருக்குது. ஓகேங்களா? அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுவாச காட்டு சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல வந்ததுக்கு. ஓகேங்களா? பெருமையாக இருக்குது. ஒரு தாட்டினாச்சும் வரணும்னு ஆசைப்படுறீங்களா அந்த இடத்த, இந்த மாதிரிலாம் இடத்துக்கு வரலாம். ஓகேங்களா? பாய்.
100 அடி 150 அடிக்கு 2 முறை 3 முறை ஏற்றினாலும். இதோட பில் போஸ்ட்லாம் எதுவுமே தேவையில்லை. அது பேசாமல் போடுவாங்க.
மோடம்
மோடம் போட்டுக்குதா?
இன்னும் தண்ணி ரெண்டாவது லீக் ஆகுது வேறு கீழே.
ஃபுல்லாக லீக் ஆகுது. ஓகேங்களா உங்களுக்கு?
ஓகே.
என்ன ஓகேவா? ஓடுமோ ஓடாதானே எல்லாமே ஒரு இயற்கையுடைய அதிசயம் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடும்.
கீழே இருக்குது. ஓகேங்களா? வெயில் அதிகமாக இருந்தால் தண்ணி அதிகமாகும், ஃபோர்ஸும் ஆர்பிஎம்மும் அதிகமாகுது. பார்த்து பார்த்து. ஆ, அங்கே கீழே இருக்குது ஓகேங்களா? கீழே இருக்குது கிணறு வந்து பாரு, அந்த இடத்துல கீழே இருக்குது. ஓகேங்களா? இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே வெயில் ஏற ஏற சரி பாரு, அங்கே கம்மியாக இருக்குது வெயில்.
ஓசு ப்ரெஷர் பார்க்குமா? 1.5 இன்ச்சு ஓசு ப்ரெஷர்.
அது ஓரம் வர்றது வேணாம், அதுக்கு வந்தால் இப்போதைக்கு தண்ணி வருது, அதே போதிக்கு
இல்லை, நாங்கள் ஓசில் அப்படி இந்த கேட்ட அடைச்சா 1.5 இன்ச்சு ஓசில் திறந்துட்டா அதில் ப்ரெஷரை
ஓவராக இது வருமே ப்ரெஷரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிச்சா பாருங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி தான் பாய்ச்சி அதிக பிரச்சனை. அந்த வாய்க்கால்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா மூடிக்கிச்சு, அப்பயும் தண்ணி வந்து இருக்குது பாருங்க.
இந்த
மூடி நிற்குது, அப்பயும் ஆர்பிஎம் சுற்றினே தான் இருக்குது. மிளகு பார்த்துக்கான்றியா?
சோலார் பேட்டரி செக் பண்ணுறீங்களா?
சரி, செக் பண்ணிடலாம்.
காஞ்சா எப்படிதான்.